Nuvali Viziyaadi ரசிக பெருமக்களுக்கு ஜெயஸ்ரீயின் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான கான்செப்ட் கொண்ட சினிமா விமர்சனங்க. என்ன மாதிரி கான்செப்ட் அப்படிங்கிறீங்களா? ஒரு திருமணம் அப்படிங்கிறது வந்து அப்பர் கிளாஸ்க்கும் சரி லோயர் கிளாஸ்க்கும் சரி ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அப்பர் கிளாஸில் பாக்ஸில் வச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க, இல்லை கட்டுக்கட்டாவோ வீடு வீடாவோ ஏதோ ஒன்று தெரியாது. அதே மாதிரி லோயர் கிளாஸில் அப்படிப்பட்ட ஒரு சீர்வரிசை கான்செப்டே வராது, அந்த மாதிரி முடிஞ்சிடும். ஆனால் அதில் பாதிக்கப்படுறது எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அப்படிப்பட்ட ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் நடந்த ஒரு திருமணத்துக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாங்க. அந்த திருமணம் செஞ்சு அந்த பொண்ணால் அந்த குடும்பத்தில் வாழ முடிஞ்சதா இல்லை வந்துடுச்சா என்ன அப்படிங்கிறதான். நீங்கள் நினைக்கிற மாதிரி இதில் வந்து திருமணம் அப்படின்ன உடனே ஹீரோயின் தான் அந்த பொண்ணு, ஹீரோ தான் அந்த மாப்பிள்ளை நினைக்காதீங்க. இதில் ஹீரோவோட கேரக்டரு அந்த மாப்பிள்ளை கிடையாது, வித்தியாசமான கேரக்டரு. அப்படிப்பட்ட ஒரு படம் தான் இது பொன்மான். ஜியோ ஹாட்ஸ்டாரில் வந்திருக்கு. பாசில் ஜோசப் வந்து இதில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அவர் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் நான் பார்த்தது கிடையாது. ஏன்னாக்கா மிடில் கிளாஸில் உள்ளவங்க கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க லோன் வாங்குவாங்க, இல்லை விற்பாங்க, இல்லை கடன் வாங்குவாங்க, இது மாதிரி தான் அதாவது நடக்கும். 1000 போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் அவங்களுக்கு தான் ரொம்ப சூட் ஆகிற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மடியில் ஜுவல்லரி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரியல இந்த மாதிரி நிஜமாகவே நடக்குதா அப்படின்னு தெரியல. ஆனால் இதை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இப்படி கூட பண்ணுறாங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு கான்செப்டில் தாங்க இந்த படம் போகுது. இது ஒரு குடும்ப படம் தாங்க. ஒரு குடும்பத்தில் நடக்கிற ஒரு திருமணம், அந்த திருமணத்துக்கு பிறகு நடக்கிற சில நிகழ்ச்சிகள், அவ்வளோதான் படமே. ஆனால் அதை ரொம்ப அழகாக த்ரில்லிங்காக கொண்டு போயிருக்காங்க. ஏன்னாக்கா நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது, அடுத்தடுத்து என்ன வரும், இதில் என்ன வரும், அடுத்தது இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா. சில விஷயங்கள் வந்து நம்ம சினிமா பார்க்குறப்ப நம்மளே யூகிச்சிடுவோம், இப்படி தான் நடக்கும் அப்படி தான் நடக்கும்னு. ஆனால் இதில் வந்து நம்மளால் அந்த மாதிரி ஒரு யூகிக்க முடியல. அந்த வரைக்கும் நம்ம அந்த டேரக்டருக்கு ஒரு சபாஷ் கொடுக்கலாம். ஸ்க்ரீன் ப்ளேவும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, எடிட்டிங்கும் நல்லாயிருக்கு. அந்த பாசில் ஜோசஃபோட நடிப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு ஆர்டினரி பர்சனாக தான் நமக்கு ஒரு சாதாரண ரோட்டில் நமக்கு தெரிஞ்ச ஒரு பையன் அப்படிங்கிற ஒரு ஃபேமிலி கேரக்டராக தான் அவர் வர்றாரு. அந்த வகையில் பார்க்குறப்ப அவர் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஹீரோயினோட அம்மாவும் சரி, அவங்க அண்ணனும் சரி, மாப்பிள்ளையாக வர்றவங்களும் சரி, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. இது ஒரு குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படம். படத்தோட பேர் வந்து பொன்மான். இன்றைக்கி தங்கம் விற்கிற விலையில் ஒரு நடுத்தர வர்க்கத்தால் ஒரு சீர்வரிசை செய்கிறதுனா எவ்வளோ கஷ்டம் நமக்கு தெரியும்.
ஆனால் அப்படிப்பட்ட நிலமையில இவங்க எப்படி கல்யாணம் பண்ணாங்க? இப்போ இந்த திருமணத்துக்கு பிறகு கல்யாணம் பண்ணால் உங்களால் முடிஞ்சதா அப்படிங்கிறதே நமக்கு ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக படத்தில் ஓடிட்டுருக்கோம். அது தாண்டி அந்த திருமணம் முடியுது. திருமணம் முடிஞ்சு அந்த பொண்ணால் அங்கே வாழ முடிஞ்சதா, இல்லை திரும்பி பிரிஞ்சு வந்துடுச்சா என்ன அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு செகண்டும் கொஞ்சம் த்ரில்லாகவே கொண்டு போயிருக்காங்க. இதில் வர்ற அந்த ஹீரோவுக்கும் இவங்களுக்கு என்ன கனெக்ஷன் அப்படின்னாக்கா, அவர் தான் அந்த மடியில் ஜுவல்லரி அப்படிங்கிற கான்செப்டை கொண்டு வர்றாரு. அவர் நினச்சி வந்ததை அவர் நிறைவேற்றினாரா, அவர் நினச்சி எதை கொடுத்தாரோ அதை திரும்ப அவரால் பெற முடிஞ்சுதா என்ன அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்காங்க படத்தை. இந்த படத்தை வந்து குடும்பத்தோடு உட்காந்து எல்லாருமே பார்க்குற மாதிரி எடுத்திருக்காரு டேரக்டரு. அந்த வகையில் நம்ம நல்லாவே பாராட்டலாம். சில சீன்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் லைட்னிங் கம்மியாக இருக்குது. அது வந்து ஆக்சுவலாக அது சீனுக்காக அதை செஞ்சுருக்காங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் வெளிச்சம் இருந்தால் நல்லாயிருக்கும் போல் தோணுது. பரவாயில்ல, ஆனால் எல்லாருமே உட்காந்து பார்க்குற மாதிரி எடுத்திருக்காங்க இல்லையா? அந்த வகையில் இந்த படத்தை பாராட்டப்பட வேண்டிய விஷயம் ஒன்று. நகைச்சுவையும் இருக்குது, ஒரு விஷயமும் இருக்குது, பாசிட்டிவ் அட்வைஸும் இருக்குது. இதில் பார்க்க போனாக்கா ஒரு மிடில் கிளாஸில் உள்ள ஒரு பையன் தன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஒப்புத்துக்கிட்ட வேலை எப்படியா இருந்தாலும் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தை கொடுக்குற மாதிரி ஒரு கான்செப்டை கொடுத்துருக்காங்க. அதே ஒரு மிடில் கிளாஸில் உள்ள பையன் எப்படி வீணாக போகிறாங்க, ஆனால் அவன் திரும்ப எப்படி திருந்தி வாழணும் அப்படிங்கிற கான்செப்டையும் கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோடு பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு படம். எல்லாரும் பாருங்கள், நல்லா இருக்குது.